Kajenthirakumar Ponnampalam வந்துட்டு அப்பர் மாமனிதரண்டா நாளே கடப்பாறையோட போய் நீங்கள் உடைக்கலாம் தானே. அது ஸ்ரீதரன் மாதிரியோ kajenthirakumar ponnampalam மாதிரியோ வந்து தேத்தனியும் வடையும் குடிச்சிட்டு போறா இருந்தால் எனக்கு அது இயலாது. எங்களோட அமைச்சர் சந்திரசேகர் பாராளுமன்றத்தில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதியும் இல்லை. இவர் இவருக்கு விரும்பின மாதிரி டிரான்ஸ்போர்ட் கொடுக்கறது ஒன்றும் சீதன சொத்து இல்லை தானே. ஒரு கொஞ்சம் பேரை கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டு அடியண்டு அனுப்பி விடுறது ஸ்ரீதரன் ஐயா. அது நானூற்றம்பது வாக்கில் வந்து போட்டு இருபத்தேழாயிரம் வாக்குகளில் வந்தவனோட கதைக்க கூடாது. அதான் பேசினா நான் காட்டலாம் பே காட்டக்கூடாது. இப்போ ஜிஏ மற்றவனை ஊரில் இருக்கிறவனை பே காட்டுற மாதிரி எங்களை பே காட்டக்கூடாது. விட்டுட்டு ரிசைன் பண்ணி போட்டு வீட்டை போகண்டாப்பா அடித்த காசுகளோட. யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்புற சரியான கஷ்டம். ஆனால் மேக்ஸிமம் ட்ரை பண்ணும். இன்றைக்கும் ஒரு போஸ்ட் போடுவேனா இருந்தால் நாளைக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா பேங்க்ல சேரும். ஹரிணி அமரசூரியோட கேண்டீன்ல இருந்து கொண்டு குசூசன்னு காய்ச்சிட்டு இருக்கார். இப்போ யாருக்கு ஆ காட்டுறீங்களா, யாருக்கு பே காட்டுறீங்க? ஒவ்வொரு போயாக்கும் விசர் பிடிச்ச மாதிரி அதில் போயிருந்து கத்துறது. இது நான் என் சொந்த சப்பாத்து, இது அமைச்சர் சப்பாத்து இல்லை. ஆனால் அதுவும் ஒரு கருப்பு சப்பாத்து. இந்த காருக்கு இப்போ கிடக்கு.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கு முதல் முதல் ஒரு பெரிய ஒரு பூகம்பம் ஒன்று வெடிச்சது என்னென்றால் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கைகள் சம்பந்தமாக, அது சம்பந்தமாக தெளிவுபடுத்த இல்லைங்க.
ஆமாம், இல்லை அதுக்கு ஒரு சர்க்கிள் ஒன்று இருக்குது. பிரசிடென்ஸ் சொல்கிறத ஒரு சர்க்கிள் ஒன்று இருக்குது. இப்போ அந்த அரசு அதிகாரிகளுடைய தரம், இப்போ உதாரணத்துக்கு ஜனாதிபதி, அதுக்கு அடுத்து பிரதம மந்திரி, அதுக்கு பிறகு பாராளுமன்ற சபாநாயகர், அப்படி இருக்குது. அப்போ ஒரு மீட்டிங் ஒன்று வைக்கல அந்த ஓர்டரில் தான் இருக்கையில் போட்டு இருத்தவன். அதில் பதிமூன்றாவது இப்போ ஜனாதிபதி அவையெல்லாம் போய் உச்ச நீதிமன்ற நீதிபதியெல்லாம் போய் அதுக்கு பிறகு பதிமூன்றாவதாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும். முப்பதாவது தான் திணைக்கள தலை தலைவர்கள் இருக்கணும். இப்போ நீங்கள் வேறு எந்த டிஸ்ட்ரிக்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ம மட்டக்களப்பு, மன்னார், வவுனியா எல்லாம் பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏஜிஏஜிஏயோட எல்லாரோடையும் சேர்ந்து மேல் மேல் வரிசையில் தான் இருக்கிறது. கீழ் வரிசையில் தான் மற்ற அந்த அந்த ஓர்டரில் தான் வைக்கிறது. இங்கே எங்களுடைய பிரதீபனுடைய வேலை என்னென்றால் அவர் தான் ஒரு செயலாளர் அடிப்படையில் போய் மேலே இருந்து கொண்டு நாங்கள் அவரை பார்த்தா ஐயாண்டு கதை கோணம் எல்லாமே கொண்டு இருக்கு. அது வந்து அவரே தெரியணும். அவர் எஸ்எல் கிரேட் ஒன்னோ ஜீரோவோ எனக்கு தெரியாது. நார்மலாகவே நானும் பவானந்தராய சார் வந்து எஸ்எல் கிரேட் த்ரீ, நான் ஒரு எஸ்எல் கிரேட் டூ, அவர் எஸ்எல் கிரேட் ஒன் இருக்கான்றதே எனக்கு டவுட். ஒன்னா ஜீரோவான்னு தெரியாது. அதோட எங்களோட அமைச்சர் சந்திரசேகர் பாராளுமன்றத்தில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதியும் இல்லை. அவர் ஒரு தேசிய பட்டியலில் எம்பி. ஏஜிஏன்றது கவர்மெண்ட்டை ஒரு ஏஜிஏ இல்லை, கவர்னர்ன்றது கவர்மெண்ட்டே ஒரு அப்பாயின்மெண்ட். அப்போ அவ மூன்று பேரும் இருந்து கொண்டு கீழே எங்களை கொண்டே முப்பதாவது இருக்கிற லோ ஓடரில் கொண்டே விடையில இப்போ எம்பி. இப்போ ஒரு டிக்னிட்டின்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒரு ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு இப்போ நாங்கள் எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, கதிர தேவையில்லை, ஜனாதிபதி போய் கடைசி வரிசையில் இருக்கல. அது அப்போ அந்த ஓர்டரில் இருத்தணும். அதில் முப்பதாவது முப்பது முப்பத்தொன்றுக்கு பிறகுதான் பிரதேச உறுப்பினர்கள் வரினும். அப்போ ஒரு திணைக்கள தலைவர்கள் அதுக்கு முதல் வரிவினம். அப்போ அந்த ஓர்டர் ஒன்றும் பார்க்காம பிரதீபன் மட்டும் இங்கே யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் அது என்னென்றால் தனக்கு விரும்பின மாதிரி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் செய்து கொள்வது. அதுக்கான ஒரு பிரசிடென்ஸ் ஒன்று இருக்குண்டா அது மற்ற மற்ற டிஸ்ட்ரிக்டில் எப்படி செய்கிறேன். இப்போ இப்போ இவ்வளோ தான் வேறு இவ்வளோ காலங்காலமாக இப்படி தான் செய்கிறோம்னு செய்யலை தானே. காலங்காலமாக நாங்கள் கையால் தான் குத்துறோம்னு இப்போ கையால் குத்துறது தானே அரிசியை கொண்டு இப்போ மில்லிலானே கொடுக்குறோம். அப்போ அதில் விளங்கி கொள்ளணும்.
நான் நினைக்கிறேன் அது அடுத்த முறை சேஞ்ச் பண்ணிடணும்னு நினைக்கிறேன். அதை அவரை பொறுத்து, அவர் மேலே தான் இருக்க போறாருண்டா அவர் மேலே என்ன கொண்டு இருக்கட்டும்.
இன்றைய அமர்விலே புதிதாக பதவியேற்ற என்ன லோக்கல் எலெக்ஷனில் வந்தவர்கள் எல்லாரும் பங்கேற்றார்கள். கூடுதலாக தவிசாளர்கள், பிரதேச உறுப்பினர்கள் எல்லாம் பங்கேற்றார்கள். அந்த அந்த அமர்விலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பிரதேச தவிசாளர்களுக்கு இடைக்கான ஒரு சில கருத்து முரண்பாடுகள், விவித விதண்டாவாதங்கள் நடந்தது.
ஒன்றும் கேட்கல. ஒரே ஒரு கேள்வி கேட்டான், இந்த குப்பைப்படா அழுவியல். ஏனெண்டா அங்கே இன்றைக்கு வலிக்கிட்டு வந்து கே கேஸில் இருந்தோடனே யாழ்ப்பாணம் வரைக்கும் போய் பாருங்க, இன்றைக்கு போய் பாருங்கோ, இந்த உப்பு மட பிள்ளையா அடியில், அதுக்கப்புறம் இங்கே வர அந்த வைரோ அடியில், அதுக்கப்புறம் அந்த ஃபோக்ஸ் ஹோட்டலுக்கு முன்னால் மெயின் ரோட்டில் உப்பு குப்பை ஓட்டி கிடக்கு. அப்போ நாங்கள் இங்கே வந்திருந்து கொண்டு அந்த வீதி அபிவிருத்தியை வந்து கிராமிய வீதிக்கு தங்கள்கிட்ட பெர்மிஷன் இல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இளங்குமரன் ரஜீவனாக்கள் போய் லொரியில நின்று படம் போடினா தங்களுக்கு தெரியாமல் வேலை ஆரம்பிக்கணும்னு சொல்லி கதைக்கிற ஆக்கள் முதல்ல தங்களோட டியூட்டியை செய்யணும். எங்கட கபிலன் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர் கபிலன் வந்து அண்மையில சொல்லியிருக்கிறார், மாநகர சபையில் ஊழல் இருக்குண்டு. அப்போ நீங்கள் முதல்ல உங்களை இப்போ உதாரணத்துக்கு யாழ்ப்பாணம் தான் இலங்கையிலேயே குப்பையான மாவட்டம். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னர், இந்த அஞ்சுக்கும் போங்கோ. அதை விட்டுட்டு ஒரு டிஸ்ட்ரிக்டுக்கு போங்க. இப்போ என்ன வித்தியாசம் தெரியுது? அப்போ தவிசாளர் ரெண்டு சும்மா வந்து அரசியல் கட்சியில் இருந்தோட நானூற்றம்பது வாக்கில் வந்து போட்டு இருபத்தேழாயிரம் வாக்குகளில் வந்தவனோட கதைக்கக்கூடாது. சரிதான், நானூற்றம்பது வாக்கு முந்நூற்றம்பது வாக்குல வச்சிருக்கிறார்கள். தங்களோட லிமிட் எங்கன்றதை விளங்கிக் கொள்ளணும். நான் என்ன கேட்டேன், நான் இந்த குப்பை ரசம் இப்போ அழுவிக்கோ, இந்த குப்பை அழுவியலா இல்லையா? அதுக்கு தான் இவ்வளோ சண்டையும் வந்து வந்து கத்தி குளறி அடி அப்படியாண்டு எனக்கு பார்லிமெண்ட் ப்ரிவிலேஜ் ஆக்டில் இவைய பார்லிமெண்ட் கொண்டு போயேலும். ஆனால் நாங்கள் நாய்களுக்கும் பூனைகளுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல யோசிக்க வேணும். அவன் கேட்கறது குப்பை அள்ளையிலேண்டு தானே கேட்குறேன் நான். வேண்ட வேறு ஏதாவது கேட்டு நானா எப்போ ராசா இந்த குப்பையில் அள்ளுவீங்க? போய் பாருங்க, இந்த இப்போ ஓட்டு மடம், இந்த அன்னசி தரலேன்னு இது எல்லாத்தையும் போய் பாருங்க எப்படி கிடக்குன்னு சொல்லி. இந்த ஓட்டு மடம் பக்கம் ரோட்டில் போயிலுமா, இந்த பழைய மனோரா தியேட்டருக்கு பக்கத்தில் அந்த ரோட்டில் ஃபுல்லாகவே குப்பை இருக்குது. இப்போ எப்போ கீழே போகிறீங்களே ஜாஃப்னா பஸ் ஸ்டாண்டு போய் பாருங்க. கண்டி பஸ் ஸ்டாண்டையும் களுத்துறை பஸ் ஸ்டாண்டையும் கோல் பஸ் ஸ்டாண்டையும் கொழும்பு பஸ் ஸ்டாண்டையும் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டையும் பாருங்க எப்படி இருக்குன்னு. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு பப்ளிக் டொய்லெ டொய்லெட்டையும் தெற்கில் இருக்கிற ஒரு அன்றாபுரத்தில் நீங்கள் போவீங்க, எத்தனை இடங்களில் போய் ரங்கி நின்று போவீங்க. பப்ளிக் டாய்லெட் எப்படி இருக்குது? வெளியில் ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா கலெக்ட் பண்ணிக்கொண்டு அவங்க செய்கிறாங்க வடிவா. அது கூட செய்ய இல்லாமல் இருந்தால் கேள்வி கேட்டோன்னு எழும்புறது, கத்துற குளறது. முந்நூற்றம்பது வாக்கில் வந்ததாக்கள் நாங்கள் ஒன்றும் செய்யலை.
அடுத்ததாக முக்கியமான கேள்வி என்னென்றால், தெல்லிப்பளை ஆதார வைத்தியர் சம்பந்தமாக பல கேள்விகளை நீங்கள் தொடுத்திருந்தீர்கள். நாங்கள் எங்களுடைய பார்வைக்கு அது எப்படியாக இருக்குது என்று சொல்லி சொன்னால், அரசாங்கம் அவருடைய ஊழலுக்கு துணை போகிறதா?
நான் அது சம்பந்தமாக சிஐடியில் வழக்கு போட்டிருக்கேன். சிஐடியில் வழக்கு போடைக்க அந்த புத்தகங்கள் புத்தகம் அதாவது வந்து தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் கேன்சர் ஓட்டில் தனிப்பட்ட வைத்தியர் ஒருவர் கணக்கு சேர்த்து அந்த வைத்தியசாலையில் பொதுமக்கள்கிட்ட நிதியை வேண்டியதாக அந்த புத்தகம் பேங்க் புத்தகம் எம்எஸ்கிட்ட இருக்குது.
எம்எஸ் அந்த புத்தகத்தை எனக்கு தாரார் இல்லை. அப்போ அதுக்கு ஒரு ரெண்டு கொமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கணும். அந்த கொமிட்டி கூட இந்த வரைக்கும் அந்த பேங்க் புத்தகத்தை கையில் வேண்டியில்லை. வேண்டாமல் செக்ரட்டரி சொல்கிறா நாங்கள் இன்கொயரி செய்து கொண்டிருக்கோம், இன்கொயரி செய்து கொண்டிருக்கோம். அப்போ ஒரு பேங்க், ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப், ஒரு பப்ளிக் சர்வெண்ட் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வெளிநாட்டுக்கு ஆக்கள் காசோலே என்னமோ பப்ளிக் சர்வெண்ட்டாக வேண்டினதே நூறு வீத குற்றம். அங்கேயே ஊழல் ஸ்டார்ட் பண்ணுது. அதை பிடிக்க இல்லாமல் எங்கண்ட அமைச்சர் santhirasekaran என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நீர் இதை இங்கே கதைக்காதையும் இங்கே கதைக்கிறேன். அதை பிறகு பார்த்தீங்கன்னா எங்கள்ட ஜிஏட கதை போன முறை சொல்கிற ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வந்த கெசட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி கடிதம் பெறையில அதான் அதான் பேசினா நான் காட்டலாம் பே காட்டக்கூடாது. சரிதானே? ஒரு ஒரு லிமிட் ஒன்று இருக்குது. இப்போ ஜிஏ மற்றவனை ஊரில் இருக்கிறவனை பே காட்டுற மாதிரி எங்களை பே காட்டக்கூடாது. இப்போ ஒரு கெசட் ஒன்று வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல என்றால் அது மற்றாக்களுக்கு விளங்காது. கெசட் எங்களுக்கு அது அக்கு வேறு ஆணி வேறு. அதுக்கு அதை கெசட்டை ஃபோம் பண்ணுறதுக்கு கை வைக்கிறதே நாங்கள் தான். அப்போ ஒரு கெசட்டை சும்மா பே கதையக்கூடாது. நாங்கள் என்னது இன்னும் பாதினியத்தை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு இந்த போய் பாருங்க, இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னால், மெக்லியட் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் பாருங்க, இவ்வளவு பாதினியம் ரோட்டில் இருக்கப்போ ரோட்டில் வந்து இந்த தீவங்களுக்கு போகிற ரோடுன்னு ரெண்டு பக்கம் பாருங்க, முழு இடமே கிடக்கிறது தனி பாதினியம். இந்த வரைக்கும் எத்தனை பாதினியை க்ளீன் பண்ணிக்கணும்? அந்த கெசட்டில் தெளிவாக சொல்லியிருக்கு, பாதினியை வளர விட்டால் அந்த காணி உரிமையாளர்களுக்கு வழக்கு போட சொல்லி. இன்றைக்கு ஒரு வழக்கு போட்டிருக்கணுமா? சும்மா நித்திர உள்ள வேண்டியது. டிசிசி மீட்டிங் வரைக்கும் வரைக்கும் உன்னை ஏதாவது கேட்பாண்டு எடுத்துக்கொண்டு ஓடியாரு. இப்போ கேள்வி கேட்டாலும் ஒரு பிரச்சனையாக கிடக்கு. அது அமைச்சருக்கு பிரச்சனையாக கிடக்கு. இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பிரதி எங்கண்ட இளங்குமரன், ரஜீவன் எல்லாருமே கேட்கறதுக்கு ஆயிரம் கேள்விகளோட வந்தது. அமைச்சர் வந்து அங்கே ஜிஏயையும் பாதுகாத்து கொண்டு அங்கே இருக்கிற ஸ்டாஃபையும் பாதுகாத்து கொண்டு ஜிஏ அதுக்குள்ள தன்னை இருக்கிற ஸ்டாஃப்ட்டு இன்றைக்கு பெரிய பிரச்சனை தொடங்கி தான் இந்த டிஎஸ் மார்க்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறது. அமைச்சர் அதுக்கு வந்து ஒரு பதிலை சொல்லணும். இப்போ எட்டு டிஎஸ் மேர் எனக்கு இந்த வரைக்கும் சொல்லிட்டுனா தங்களுக்கு பர்சனலாக ரிவெஞ்ச் பண்ணப்பட்டு ட்ரான்ஸ்ஃபர் வந்து இளங்குமரன் பேரோடையே சொல்லிட்டு தண்ட இடத்துல இருக்கிற டிஎஸ் அங்கே விட்டாச்சு இங்கே விட்டாச்சு சாவச்சு. நான் ஒருத்தர் நான் ஒரு நாளும் ஒருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி கேட்க போகிறதும் இல்லை. ஆனால் எட்டு டிஎஸ் மேர் சொல்லி போட்டோம்னா ஜிஏ தனக்கு விரும்பின மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறாரு. இப்போ இவர் இவருக்கு விரும்பின மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறது ஒன்றும் சீதன சொத்து இல்லை தானே. இவருக்குன்ற ஒரு சர்க்குலர் ஒன்று இருக்குது. அதைத்தான் நான் கேட்டேன், நீங்கள் எப்படி இந்த ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தீங்க? அதுக்கு தான் அந்த கேன்சல் பண்ணுற கமிட்டி ஃபார்ம் பண்ண பண்ணுறேன். இப்போ இதுகளை கதைச்சா பிரச்சனையாக கிடக்கு. இதில் ஸ்ரீதரன் மாதிரியோ kajenthirakumar ponnampalam மாதிரியோ வந்து தேத்தனியம் வடையும் குடிச்சிட்டு போகிறா இருந்தால் எனக்கு அது இயலாது. இப்போ ஸ்ரீதரன் ஐயா சொல்லியிருக்கார், இந்த சுதேச வைத்தியர்கள் வந்து அதாவது வந்து இந்த யுனானி டாக்டர்ஸ், ஆயுர்வேத டாக்டர்ஸ், நீங்கள் டாக்டருக்கு படிச்சிருந்தீங்க, நீங்கள் போய் டீச்சிங்கை படிச்சிருந்தீங்கன்னா டீச்சராக போயிருக்கலாம் தானே. அவங்கள மூவாயிரம் நாலாயிரம் பேர் வேலை இல்லாமல் இருக்கு. அது படித்தோன்னு தான் அந்த கஷ்டம் தெரியும். அப்போ வைத்தியசாலையில் டெவலப் பண்ணி அவங்கள்ட்ட வேலைக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்து கொடுக்குறதுக்கு அரசு அரசு அரசியல்வாதிகளுக்கு மண்டைகளை சிறக்கில்லை. வர வேண்டியது இருக்கிறத தின்ன வேண்டியது, அங்கே அவங்க வாசிக்கிறத கேட்டு கொண்டு இருக்கிறது போக வேண்டியது. அது பிறகு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்கிறார், அந்த வைத்திய தெல்லிப்பளை வைத்தியசாலை வைத்திய அதிகாரின்ற விஷயமாக இன்கொயரி ஏன் நடக்கலைன்னா, இன்கொயரி நடக்கல. இன்கொயரி நடந்தால் வழியால் விஷயம் வரும். இந்த டிபார்ட்மெண்ட் இன்கொயரி எங்களுக்கு தெரியும் தானே. நாங்கள் உதே உதே இந்த எனக்கு வருது வாயில இந்த ஆணியில இருந்து தான் பார்லிமெண்ட் போனாங்க. அப்போ எங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி வந்து இவ இன்கொயரி செய்வினம், கதைச்சு பேசி பார்லிமெண்ட்டில் நடக்கிற இன்கொயரியே பயங்கர மோசமாக நடக்க இங்கே தெரியும் தானே. அப்போ அப்போ அந்த பேங்க் புத்தகம் இருக்கண்டா, அந்த பேங்க் புத்தகத்தை பப்ளிஷ் பண்ணி சிஐடி கொடுத்துருக்காங்க தானே. சிஐடியில் கம்ப்ளைண்ட் போட்டிருக்கு. அதில் ஒரு தேங்காய் லோயர் ரூபா எனக்கு இது வேற போட்டிருக்கார்.
தேங்காய் மண்டியன் ஒருத்தர் எனக்கு எல்லோடி கூட போட்டிருக்கார். அஞ்சூறுரூவா கொடுத்து அவர் எல்லோடி அனுப்புகிறார். ஆனால் இதுக்கு வந்து நான் ஒன்றும் செய்யலாது. ஏன்னா இது எவிடன்ஸோட இருக்குது. என்ன குத்தி முறிஞ்சாலும் எவிடன்ஸோட இருக்குது. என்ன வழக்கும் போடலாம்.
சம்பந்தப்பட்ட மருத்துவர் ஒரு ஆள் சொன்னார், இந்த டிசிசி மீட்டிங்கு வந்த பிறகு நோயாளிகளாக போக போகிறோம் என்று
இந்த எங்கள்ட பேர் சொல்லல சொல்லுங்க. ஓ, அவர் வந்து என்னோட கதை கேளாது.
அதான் இப்போ இப்போ நோயாளிகளாக போக போகிறோம்.
ஏனெண்டா அவருக்கு எனக்கு வழக்குகள் இருக்குது. அவர் என்ற பேரை சொல்லி டிசிசி மீட்டிங்கில் கதைச்சவர். கதை கதைச்சதே நூறு வீத பிள்ளை. அவரே கோர்ட்ஸின் ரூல்ஸை வயலேட் பண்ணுறார்.
நீங்களும் இதில் பேர் பாதிக்காமல் கதைக்கிறோம்.
நான் பேர் பாய்க்கல, சரிதான். நான் பேர் அப்பவும் பாய்க்கல, இப்பவும் பாய்க்கல. ஏன் உங்களுக்கு நெஞ்சு நோய் வருது? நாங்கள் கேள்வியை கேட்டால் நீங்கள் ஆயிரம் கேள்வி என்ன கேளு கேளுங்கோ.
இந்த இடத்துல எல்லாரையும் நாங்கள் கூப்பிடுறது மக்களுக்கான தீர்வை பெறுவதற்கு தான்.
கே அப்போ ஐயோ உங்கள்கிட்ட கேள்வி கேட்க கேள்வியை கேட்டால் நெஞ்சு நோவுதண்டா விட்டுட்டு ரிசைன் பண்ணி போட்டு வீட்டை போங்கண்டாப்பா அடித்த காசுகளோட. ஆ பேருந்து என்னத்துக்கு இருந்தோண்ட நெஞ்சு நோவுது நெஞ்சு நோவுதுன்னு குத்தி முறிகிறீர்கள். ஒருத்தருக்கு நெஞ்சு நோவுதுண்டா நீ பிள்ளை விட்டு நீ நீ என்னோட ஆயிரம் கேள்வி இந்த நான் எந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ன மாதிரி விமர்சிக்கப்பட்டிருக்கார்? எந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு குத்தி முறிஞ்சு நீங்கள் தனியாக மூன்று டிக்டாக் போட்டு கு குளறீங்க? அப்போ நான் நெஞ்சு நோவுதுண்டா சொல்லி கொண்டிருக்கேன். குளறதை குளறுங்க ஒரு ஆசை. எந்த நான் எப்படின்றது எனக்கு தெரியும். நான் ஒன்றும் மகாத்மா காந்தியோ அல்லது வந்து கடவுளோ இல்லை தானே, எனக்கு தெரியும் நான் என்ன செய்கிறேன் என்று. இப்போ கேள்வி ஒன்றை கேட்டால் ஒரு இந்த இதை தான் கேட்குறீங்க அதை தான் கேட்குறீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு கொடுக்க வேண்டியானே. நான் பிளவடியில் இந்த பேரையா கேள்வியே கேட்கக்கூடாது நெஞ்சு நோவுதாண்டா கேள்வியை இப்போ தெல்லிப்பள ஆதார வைத்திய நேராக சொல்கிறேன். தெல்லிப்பள ஆதார வைத்தியசாலைன்ற பேங்க் புத்தகத்தை கஸ்டடியில் எடுக்க வேண்டியது கேதீஸ்வரன், டாக்டர் கேதீஸ்வரன். இண்ட வரைக்கும் அதை கஸ்டடியில் எடுக்கல. செக்ரட்டரி செக்ரட்டரின்ற அந்த புத்தகத்தின் இதை கஸ்டடியில் எடுக்கல. ஏன் ஏன் எடுத்து அந்த டாக்டருக்கு எதிராக என்கொயரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணல நம்ம காசு சேர்த்ததுக்கு? அப்போ எங்கே போய் இது முடிய போகுது? கேட்டால் அதுக்குள்ள அம அமைச்சர் வர அவைக்கு சப்போர்ட். நீங்கள் இது கேட்க கேட்டீங்க தானே கேட்டீங்க தானே. யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்புற சரியான கஷ்டம். ஆனால் மேக்ஸிமம் ட்ரை பண்ணும்.
அதே மாதிரி தான் நாங்கள் இருமுறை கேள்வி கேட்கிறோம். இன்றைக்கு ஆரியகுளம் என்றது எங்களுடைய பாரம்பரிய சொத்து, ஒரு மரபு மரபு சார்ந்த ஒரு சொத்து. இன்று நடப்பாண்டில் இருக்கிற அரசாங்கமும் அதை கைவிட்டிருக்கிறாங்க. காலப்போக்கில் இருந்தவங்க கொஞ்சம் துத்தரமாக வேறு இடத்துல இருந்துட்டு ப பண்ண வந்து கலெக்ட் பண்ணி அதை நல்லா நீட்டாக செய்து கொண்டிருந்தவங்க. தற்போது புதுசாக வந்த மாநகர சபையினரும் நடப்பாண்டில் இருக்கிற அரசாங்கமும் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்தாலே துர்நாற்றம் வீசுறதாக சொல்கிறார்.
அதில் உங்களோட வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் ஊழல் இருக்காண்டு எல்லாம் கதைச்சிருக்காருங்கண்ட மணிவண்ணன் என்ன சொல்லியிருக்கிறார், அதில் ஊழல் இருக்குது அது என்ன சொல்லியிருக்கு. என்னண்டா ஒரு ஆள் ஒரு ஆள் சாட்டி கொண்டிருக்கிற அவர் ஊழல் அடிச்சார். இந்த வரைக்கும் ஊழல்வாதியை பிடிச்சதே இல்லை. ஊழல்வாதியை பிடின்னு சொன்னாலும் கதைக்க மாட்டாங்க. உங்கள் ஆரியோளம் முந்தி இருந்து
இதில் சின்ன ஒரு கட்டாயங்கள். இதில் நாங்கள் சில பேரோட கதைக்கும் போது இது சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்களிடம் இதை கொண்டு போங்கள், அங் அங்கு சென்றால் இதுக்கான சரியான தீர்வு கிடைக்கும் என்று கூறி வருகிறாங்க.
இல்லை. நான் அதே அடுத்த மாநசபையில் இதில் கேட்குறேன். இந்த மாநசபையில் அடுத்த முறை எங்கள் டிசிசி மீட்டிங்கில் கேட்குறேன். அந்த ஆரியோளத்துக்கு மொத்தமாக ஒதுக்கப்பட்ட தனியார் வந்து இருபது விதமான இதை நிதி அதுக்கு ஒதுக்கி இருக்குது. அது எங்கே போன டெண்டை இப்போ எங்கண்ட இப்போ எல்லாருமே சொல்கிறேன் என்னடா நாங்கள் ஊழல் இல்லை ஊழல் இல்லை ஊழல் இல்லைன்னு. ஊழல் இல்லைன்னா நீங்கள் ஏன் ஓடி போய் வழக்க போடுறீங்க?
நான் இன்றைக்கு யாருக்காவது போய் வழக்கு போட்டிருக்கேன்னா நீங்கள் என்ன நானே களவெடுத்து நாங்கள் வெளிநாட்டு காசு அடிச்சுனாட்டு என்ன தான் நீங்கள் சொன்னாலும் நான் ஏன் வாயை மூடிட்டு இருக்கேன்? வழக்கு போட்டு ப்ரூவ் பண்ண நானே சொல்கிறேன் தானே, எனக்கு லட்சக்கணக்கான காசு வந்தது எலெக்ஷனில், நான் இன்றைக்கு சொல்லியிருக்கிறேன் நான் வேண்டேலேன்ட்டு. இன்றைக்கும் இப்போ ஒரு போஸ்ட் போடுவேனா இருந்தால் நாளைக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா பேங்க்கில் சேரும். இப்போ ஐடென்டி நம்பரோட எல்லாமே போட்டிருக்கேன், நான் போய் தேடி பிடிங்க ராசாண்டு. அப்போ நீங்கள் ஏன் குத்தி போடுறீங்க? ஆரியோளத்தில் பெண்ண பெரிய ஊழல். ஆரியோளத்தில் போன முறை மலையோட இருந்த போட் நல்லூர் அடியில் போய் நின்றது. உங்களுக்கு தெ உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன், நல்லூர் அடி குறுக்கு குராஸ் ஸ்ட்ரீட்டில் போய் நின்றது. அதில் தியாகி ஐயா எக்கச்சக்கமாக காசு கொடுத்துருக்காருன்னு கேள்விப்பட்டேன். இப்போவும் இந்த சென்ட்ரல் காலேஜ்லையும் கொடுக்குறார்.
மூணு மில்லியன்.
அப்படியான வார ஒன்டர்பிரினர்ஸை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறதும் இல்லை, அப்படியான வார எக்ஸ்பர்ட்ஸில் யூஸ் பண்ணுறதும் இல்லை. வார காசில் இவ்வளோ காசு அடிக்கலாம்னு பார்க்குறது, அதை பற்றி கேள்வியை கேட்டோம்னா நெஞ்சு நோவுதுன்னு கத்தி கொள்ளுறது. அதுக்கு நாங்கள் என்ன செய்யறது?
இறுதியாக ஒரு கேள்வி, நடைபெற இருக்கின்ற வடமாகாண சபை தேர்தலிலே உங்களுடைய நகர்வுகள் எப்படியாக இருக்கிறது, அது சம்பந்தமாக வேலைகள் எப்படியாக போகிறது, இது சம்பந்தமாக யாருடன் கூட்டணி அமைக்கிறதாக எண்ணங்கள் இருக்கிறது?
ஓ அது வந்து நிச்சயமாக யாரோட இல்லை, ஒருத்தரோடையும் கூட்டணி இல்லை.
இது சம்பந்தமாக யாருடனும் கூட்டணிகள் அமைப்பது?
இப்போ யாரையுமே இப்போ நான் ஒரு ஆளை போய் நல்லவர்னு சொல்லி நான் ப்ரொமோட் பண்ணிக்க சனம் எனக்கு பேசுது, நீ தனியாக நிற்கிறபடியாக தான் நாங்கள் உன்னை சப்போர்ட் பண்ணுறேன், நீ திருப்பி போய் வெள்ளை வேட்டியரோட சேரக்கூடாது. இப்போ கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை நான் சப்போர்ட் பண்ணினான். என்ன நடந்தது இப்போ? கடைசியாக அவர் அண்டையை பார்த்தா அண்டைக்கு ஹரணி அமரசூரியோட கேண்டீனில் இருந்து கொண்டு குசூசன்னு காய்ச்சிட்டு இருக்கார். அதுக்கு அடுத்த நாள் இங்கே ஜனாதிபதி செயலத்துக்குள்ள வெளியால் ஏற்ப ஆர்ப்பாட்டம். ஏ யாரடா நம்ம யாருக்கு ஆ காட்டுறீங்களா, யாருக்கு பேய் காட்டுறீங்க? ஆ எங்களுக்கு முன்னால் நேர ஹரணி அமரசூரியோட போயிருந்து கதைக்கிறது குசு குசுன்னு இதை செய்ய அதை செய்யணும். இங்கே இருக்க ஐம்பது பேரை பஸ்ஸில் கொண்டு போகிறது, கொண்டு அங்கே கத்துறது குளறது, அது பிறகு இந்த ஒவ்வொரு போயாக்கும் விசர் பிடிச்ச மாதிரி அதில் போயிருந்து கத்துறது. எந்த எந்த கடாவங்கள் உருப்படியான ஏதாவது ஒன்று செய்யிருக்காங்களா? கதைச்சா என்ன வைத்தியக்காரன்வானே. இப்போ நான் சொன்னேன், இவ தவிசாளர்லாம் எடுத்துட்டு தானே இது இப்போ கே கேசுண்ட உடைக்கலாம் தானே. இப்போ உடை ஒருத்தரும் வேண்டாம். இவர் பெரிய போராட்டவாதி தியாகி கஜேந்திரகுமார் போனோம்னா வந்துட்டு அப்பர் மாமனிதரண்டா நாளே கடப்பாறையோட போய் நீங்கள் உடைக்கலாம் தானே. அது ஏன் உடைக்கலன்ற வரைக்கும் சும்மா சனத்தை உசுபேத்தி கொண்டு வா. அதே சனத்தை கொண்டு வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் கஜேந்திரனும் தெல்லிப்பள வைத்தியசாலைக்கு வெளியால் நின்று கொண்டு அர்ச்சுனாக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். அதுக்குள்ள போய் இதில் வந்து சொல்கிறார் அரசியல் செய்ய வேண்டாம். அரசியல் நாங்கள் செய்யலை, அரசியல் செய்கிறது யாருன்னு உங்களுக்கு தெரியும். சரி பக்கம் சப்பாத்தை கழட்டி விட்டு போகிறோம். இது நான் என் சொந்த சப்பாத்து, இது அமைச்சர் சப்பாத்து இல்லை, ஆனால் அதுவும் ஒரு கருப்பு சப்பாத்து. இந்த காருக்கு இப்போ கிடக்கு. முதல்ல ஜோசிக்கணும் கதைக்கிறது. நாங்கள் கேட்குறது ஏன் இந்த குப்பை அள்ளையில், இந்த வந்த காசு எங்கே, இவ்வளோ காசுல காசு எங்கே போயிருக்கு, இந்த வைத்தியசாலையில் ஊழலண்டா அது ஏன் இங்கோரி நடக்கல, அந்த பேங்க் புத்தகங்கள் வெளியால் வருதுண்டா புத்தகம் இருக்குன்னு சொல்லி இந்த கேதீஸ்வரன் சொல்லிட்டார். புத்தகம் எம்எஸ்டி இருக்குன்னு கேதீஸ்வரன் சொல்லிட்டார். அப்போ அந்த புத்தகத்தின் ஃபோட்டோ காப்பி ஏன் தெரியல, ஏன் அதை கொண்டு சிஐடியில் கொடுக்கல? அதான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் உங்கள் நீங்கள் க சொந்த என்ன சாமான் வெள்ளக்கொடியில் விவகாரத்தில் அம்பிட்ட மாதிரி நாங்கள் அதில் கதைக்கிறோமா? நீங்கள் தமிழருக்கு செஞ்சது ஒரு பெரிய துரோகம். நாங்கள் உங்களை நல்ல மனுஷன் நினச்சினா நேராக சொல்கிறேன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தால் தான் கடைசியாக வெள்ளக்கொடியை எடுத்து கொண்டு வந்தவன் முழு பேரும் சூடு பண்ணி செத்தது.
இன்றைக்கு வரைக்கும் என்ன செய்றீங்கன்னா அங்கே ஹரிணி அமரசூரிய ஒரு ஒரு கதை, இங்கே இப்போ பார்லிமெண்ட்டில் ஒரு சும்மா ஒரு ஏமாத்து கதை உண்டு. அது பிறகு இந்த செம்மணி போராட்டம் நடக்க படம் நின்றா சிக்கல் போட்டு லண்டனுக்கு ஓடுறது, திருப்பி இங்கே வந்து நிற்கிறது. இதில் ஒரு கொஞ்சம் பேரை கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டு அடியண்டு அனுப்பி விடுறது ஸ்ரீதரன் ஐயா. இதெல்லாம் ஏன் இந்த நாய் வேலை? நான் பின்னால் நான் நீங்களாம் பின்னால் நின்ற நீங்கள் எங்களுக்கு முன்னுக்குள்ள கீழே இருந்தால் அனுப்பி போய் அமைச்சருக்கு அடித்தவங்க விளங்குச்சானே உங்களுக்கு. அதே நேரத்தில் இவன் ஆக்கள் வந்து குத்தி கூடாது எங்களோடையும் குழம்பு வலிக்கிட்டு இது ஒரு கெட்ட அரசியல். இந்த அரசியல் இருந்து செய்கிறது கஷ்டமான செய்வோம் நிற்கும் பிறகு.